ஃபஃர் ரூஇல்லா செய்கின்ற பாவங்கள் குற்றங்கள் நீங்குதலை விட்டு அல்லாவை நோக்கி விரைந்து செல்லுங்கள் அதுதான் உங்களுடைய வாழ்விலுடைய மறுமையுடைய வாழ்வுடைய எல்லா வெற்றிகளுக்கும் அடித்தளம் தூபு இல் அல்லாஹ் இத்தௌபத்தன் நசூஹா அல்லாஹ்விடத்தில் தூய்மையான மீளுதலைக் கொண்டு அல்லாஹை நோக்கி வாருங்கள் அல்லாஹு அஷத்து ஃபர்ஹான் பி தௌபத் யபது அல்லாஹ் அபுல் ஆலமீன் ஒரு அடியானுடைய தௌபாவை எல்லையற்ற மகிழ்ச்சியோடு அல்லா அங்கீகரிக்கிறான் ஹுவல்லது இயக்குபலு தௌபத்தன் ரிபாதி குரான் சொல்லுகிறது அவன்தான் மீளுதலை கூடியவன் அல்லாஹு யுரீது ஐய தூபா அழைக்கும் ஒரு அடியான் மீண்டு வருவதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் விரும்புகிறான்

என்னிடத்திலே வர வேண்டும் என்றால் நீங்கள் என் அடிமைகள் அடியார்கள் வாருங்கள் அல்லாஹ் இல்லா அல்லாவுடைய அருளில் ஒரு போதும் ஒரு போதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள் இன்னா பஜமீ அல்லாஹ் எல்லா பாவங்களையும் அல்லாஹ் ரபுல்லின் மன்னித்து விடுகிறான் வந்து விடுங்கள் அவனை நோக்கி அல்லாஹ் மகிழ் எல்லையற்ற மகிழ்ச்சியில் ஒரு அடியானுடைய பாவ மன்னிப்பை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான்